இப்படியெல்லாம் சம்பவம் நடந்துச்சு.
1948ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த அன்றிலிருந்து இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசும் மக்களுக்கு இந்த நாட்டிலே நடந்த ஒவ்வொரு அநீதிகளும் தான் இந்த நாட்டுக்கான இந்த சாபம்.
தமிழ் மக்கள் இல்லைன்னா நீங்க எல்லாம் அரசாங்கமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பத்தி அவர் பேசியிருந்தாரு.
இன்றைய வேடிக்கையான விடயம், வெளிவிவகார அமைச்சர் கூட இந்த நாட்டை பங்கோலத் நிலைக்கு கொண்டு போவதிலே பெரும் பங்கை வைத்திருந்த அவர் கூட இன்று, ஆனால் இதையும் கூட வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்களுக்கு வருமாக இருந்தால் இதையும் தடை செய்வதற்கு இவர்கள் முன் வருவார்கள். ஏனென்றால் முழுமையாக இனவாதம், இனவாத செயல்பாடு. கொல்லப்பட்ட மக்களுக்கும் நீதி இல்லை, வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கும் நீதி இல்லை.
முழுக்க முழுக்க இனவாத செயற்பாடு. இந்தியாவுக்கும் இலங்கைக்கு வந்து பாலம் கட்டி இலங்கையிலுடைய பொருளாதாரத்தை வந்து கட்டி எழுப்புறதா வந்து சொல்லியிருந்தாங்க.
පෙන්වා දෙන්න පුළුවන්.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ඇවිල්ලා ඉවරලා මම ඇවිල්ලා මේ රටේ දෙමළ ජනතාව මට ඡන්ද දීපු ජනතාවගේ ප්‍රශ්න කිව්වේ. අවස්ථාවාදී වීම පිළිබඳව ඔබතුමා කතා කරන්න එපා. ඔබතුමා මොන පක්ෂෙන් ඉඳලා මොන පක්ෂෙන් ඉන්නේ කියලාත් අපි දන්නේ නැහැ.
බොහොම ස්තුතියි.
අවස්ථාවාදී ගැන ඔබ කතා කරන්න එපා.
සාන්ත බණ්ඩාර මන්ත්‍රීතුමා.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. கடந்த 3 நாட்களாக பாராளுமன்ற அமர்வுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல நேத்து மின்சார சபை சம்பந்தமாக நடந்தது, இன்னைக்கு ஒரு டாபிக்ல நடக்குது, நாளைக்கு நடக்கும், இப்படி ஒவ்வொரு நாள் வந்து நடந்துட்டு இருக்கும். பட் நாங்க வந்து நேத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசினது எதுவும் பெருசா எடுக்கல. இதுல வந்து இன்னைக்கு அதிகமாக வந்து விமர்சிக்கப்பட்டது நேத்து ITNல போன அந்த லைவ் இருக்கு இல்லையா, அந்த லைவுக்கு வந்து அனுரா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, ஆனா சஜித் அவர்கள் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேலி பண்ணி கழிச்சிருந்தாங்க. அதை பத்தி நம்ம இப்ப பேச விரும்பல. இன்னைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் பேசியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 17 நிமிஷம் பேசியிருந்தாங்க. அதுல எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கல, ஹைலைட்ஸை மாத்திரம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இவர் பேசி முடிஞ்சதோட பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த பண்டார அவர்கள் வந்து பேச வந்தார். பேசினது இவருக்கு ரிப்ளை பண்ண வந்தாரு. அவர் ஏதோ ஒண்ணு பேச வந்துட்டு இவருக்கு ரிப்ளை பண்ண வர திருப்ப குறுக்கால இடையால குறுக்கிட்டு சாணக்கியன் அவர்கள் பேசிட்டு அப்படி இப்படி போக இப்படி எல்லாம் சம்பவம் நடந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத மாத்திரம் உங்களுக்கு கொடுக்க போறேன். தொடர்ந்து கண்டினியூவா முடியும் வரைக்கும் பாருங்க என்னதான் அப்படி பேசிக்கிட்டாங்க அப்படின்னு. எல்லாம் கொஞ்சம் கராரா தான் பேசிக்குவாங்க, நல்லா எல்லாம் பேச மாட்டாங்கல்ல. சரி, சாணக்கியன் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசின தலைப்புல நான் வந்து சமரியை சொல்ல போறேன்னா, காணி பிரச்சனை தொடர்பாக, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பிரச்சனை தொடர்பாக, தமிழ் மக்களினுடைய ஓட்டு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது தொடர்பாக, அது மாத்திரம் இல்லாம மீன்பிடியாளர்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறது, இலங்கையினுடைய கடன் என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாமே ஷோர்ட்டா வந்து பேசியிருந்தாரு. அதுல ஸ்டார்டிங்ல இருந்து அவர் பேசிட்டு நான் அந்த முக்கியமான விஷயத்தை வந்துட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா சாந்த பண்டார சாணக்கியன் அவர்களுக்கு என்னதான் ரிப்ளை பண்ணாருன்றது லாஸ்டா பார்க்கலாம். அவர் ஸ்டார்டிங்ல சொன்னது என்னன்னா, இன்னைக்குள்ள வெளிவிவகார அமைச்சர் இந்த நாட்டை வந்து வங்குரோத்து நிலைக்கு உள்ளாக்குறதுக்கு காரணமாக இருந்தாரு. ஆனா இன்னைக்கு என்ன வேடிக்கையான விஷயம்னா, அவரு கூட அந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்காக இந்த அமர்வுகள்ல வந்து பேசிட்டு இருக்காரு. ரொம்ப காமெடியா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரியும்.
இன்று இந்த சபையிலே மிக முக்கியமாக இந்த தேசத்தினுடைய கடன் மறுசீரமைப்பு, மற்றது இந்த தேசத்தை கட்டியெழுப்புவது, இலங்கையை கட்டியெழுப்புவது போன்ற பல விடயங்கள் பல தரப்பினரால் பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. இதிலே இன்றைய வேடிக்கையான விடயம், வெளிவிவகார அமைச்சர் கூட இந்த நாட்டை பங்கோலத் நிலைக்கு கொண்டு போவதிலே பெரும் பங்கை வைத்திருந்த அவர் கூட இன்று இந்த சபைக்குள்ளே நாட்டை கட்டியெழுப்புவதை பற்றி பேசுவது மிக வேடிக்கையான விடயம்.
1948ல இலங்கைக்கு சுதந்திரம் கிடைச்சாலும் நீங்க தமிழ் மக்களுக்கு செய்த அநீதிகள், நீங்க செஞ்ச அநியாயங்களுக்காகத்தான் இந்த நாட்டுக்கு ஒரு சாபம் ஏற்பட்டிருக்கு. அந்த அநியாயங்களுக்கு எப்ப நீங்க வந்து அதாவது ஈடுகட்டுறீங்களோ, அந்த அநியாயங்களை எப்ப இல்லாம ஆக்குறீங்களோ அப்பதான் அந்த நாட்டுக்குரிய சாபம் போகும் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு. தமிழ்ல பேசுனதுனால நான் ரொம்ப பேசல, பேசுனதை கேளுங்களேன்.
இந்த நாட்டுக்கு நடந்திருக்கும் விடயம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டுக்கு 1948ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த அன்றிலிருந்து இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசும் மக்களுக்கு இந்த நாட்டிலே நடந்த ஒவ்வொரு அநீதிகளும் தான் இந்த நாட்டுக்கான இந்த சாபம், இந்த நாட்டுக்கு இருக்கும் சாபம் அதுவேதான். இந்த சாபமானதை இந்த நாட்டிலே நடந்த தமிழ் பேசும் மக்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு பிராயச்சித்தம் செய்யும் வரைக்கும், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு சம அந்தஸ்துக்கு வழங்கும் வரைக்கும், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு முழுமையான தீர்வுகளை வழங்கும் வரைக்கும், இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் ஒரு இனம், நாங்களும் ஒரு தேசிய இனமாக எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் வரைக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதென்றது ஒரு கனவாக மட்டுமே இந்த நாட்டிலே மக்களுக்கும் இந்த நாட்டிலே பெரும்பான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு கனவாக மட்டுமே இருக்கும்.
வடக்கு கிழக்குல வேலை வாய்ப்பும் இல்லை, ஒண்ணும் இல்லை. நீங்க தமிழ் மக்களினுடைய காணியை வேற அபகரிச்சிட்டு இருக்கீங்க, அவங்களுடைய வீட்டு வாசலுக்கு போய் வேற வேற ஸ்டிக்கர் ஒட்டி வேற வேற பிரதேசங்களுக்குள்ளாக்குறீங்கன்ற மாதிரி அந்த பிரச்சனையை பேசியிருந்தார். இல்ல என்னன்னா தமிழ் மக்களால தான் இந்த நாடு இருக்கு, தமிழ் மக்கள் இல்லைன்னா நீங்க எல்லாம் அரசாங்கமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பத்தி அவர் பேசியிருந்தாரு.
இல்லை சேர்மன் WD Weerasinghe தான் சேர்மன் சார், மன்னிக்க வேண்டும். இந்த பிரதேசங்களிலே பிரதேச செயலாளர் புதிதாக ஸ்டிக்கர்களை ஒட்டி இந்த காணிகளை பறிக்கிறதுக்குரிய நடவடிக்கையில் ஈடுபடுறார். இதை நாங்கள் எங்கே போய் செல்வது? காணி அபகரிப்பு இன்றும் வடக்கு கிழக்கில் நடந்து கொண்டு இவ்வாறாக தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக அநீதிகளை நீங்கள் நடாத்தி கொண்டு தமிழ் மக்களை இந்த நாட்டிலே இருந்து வெளியேற்ற வேண்டும். கிட்டத்தட்ட அவ்வாறு தான் நிலைமை இருக்கின்றது. ஏனென்றால் வடக்கு கிழக்கிலே வேலை வாய்ப்பும் இல்லை, வடக்கு கிழக்கிலே வாழ்வாதாரத்தில் ஈடுபடுற பண்ணையாளர்களுக்கு நீங்கள் நிலங்களை வழங்குவதில்லை. இது வடக்கு கிழக்கிலே மட்டக்களப்பிலே மட்டுமில்லை, திருகோணமலையிலே மேய்ச்சத்தர பிரச்சனை இருக்கின்றது, அம்பாறையிலே மேய்ச்சத்தர பிரச்சனை இருக்கின்றது. சரி, நீங்கள் எங்களுடைய அரசியல் உரிமை தான் தரவில்லை என்று சொன்னால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்களே எங்களுடைய இருக்கும் வளங்களை வைத்து நாங்கள் முன்னேறலாம் என்று பார்த்தால் அதுக்கும் நீங்கள் வழி இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். மீனவர்களை பார்த்தீங்கள் என்று சொன்னால் சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள் முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது. அதாவது சட்டவிரோதமாக சுருக்கு வலையாக இருக்கட்டும், இல்லாட்டி டைனமைட் போடுறதாக இருக்கட்டும், இல்லாட்டி டோர்ச் அடிச்சு மீன் பிடிக்கிறதாக இருக்கட்டும், இவ்வாறாக சட்டவிரோதமான மீன்பிடியிலே ஈடுபடுற ஒரு சிலரினால் இன்று வடக்கு கிழக்கில் இருக்கும் பல மீனவருடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள்.
வடக்கு கிழக்குல வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நீங்க இன்னும் நஷ்ட ஈடு கொடுக்கல, இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா இதெல்லாம் ஒரு இனவாத செயற்பாடு தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
இல்லாட்டி வேற ஏதோ தீவுக்கு போய் தான் நாங்களும் மீன் பிடிக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். கால்நடை அழித்து விட்டீங்கள், மீன் பிடி அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். விவசாயிகள் கடந்த போகத்திலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு இதுவரைக்கும் வழங்கவில்லை. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட, நான் பார்த்திருந்தேன் நேற்றைய தினம் இந்த மாத்தர பிரதேசத்திலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட காரணத்தினால் மாத்தறையில இந்த போகத்திலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று பேசப்பட்டது. எங்களுடைய வடக்கு கிழக்கிலே கடந்த போகம், அதாவது இந்த போகம் முடிந்து அறுவடை செய்து 6 மாதத்துக்கு மேலே ஆகிவிட்டது சில இடங்களிலே. அந்த பிரதேசத்திலே கூட வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரைக்கும் நஷ்டீடு வழங்கவில்லை. ஏன்? இது ஒரு முழுமை, இதை பார்த்தால் வேற நீங்கள் பல காரணங்கள் சொல்லலாம். எங்களை பொறுத்தவரை இது முழுமையாக இனவாத செயல்பாடு. விவசாயிகளுக்கு இந்த போகத்துக்கான உரமானியம் அந்த காசு இன்னும் சரியாக வழங்கப்படவில்லை. சரி, நீங்கள் இந்த போகத்திலே நெல் அறுவடை செய்யும் அந்த காலப்பகுதியிலே என்ன விலைக்கு நெல்லை நீங்கள் கொள்வனவு செய்ய போறீங்க என்று ஒரு தீர்மானத்தை எடுத்தால் தான் எங்களுடைய விவசாயிகளும் அந்த போகத்திலே அறுவடை செய்யும் காலப்பகுதியிலே அதுக்கு தயார் நிலையில் இருப்பார்கள்.
முழுக்க முழுக்க இனவாத செயற்பாடு. இந்தியாவுக்கும் இலங்கைக்கு வந்து பாலம் கட்டி இலங்கையிலுடைய பொருளாதாரத்தை வந்து கட்டி எழுப்புறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து தமிழ் மக்களுக்கு நல்லதா இருக்குன்னா அதை இவங்க இல்லாமாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு இனவாதம் பிடிச்சவங்க தான் அந்த நாட்டில் உள்ள அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
இன்று சபையிலே பேசியவர்கள் இன்று பலருடைய அவங்க இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்புறதுக்கு அவங்களுடைய திட்டம் என்னவென்று கேட்டால் தென்னிந்தியாவுடன் ஒரு பாலத்தை அமைத்து தான் நாங்கள் கட்டியெழுப்ப போறோம் என்று சொல்றார்கள். வரவேற்கிறோம். தென்னிந்தியா இந்தியாவுடன் ஒரு land connectivity is very important. ஆனால் இதையும் கூட வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்களுக்கு வருமாக இருந்தால் இதையும் தடை செய்வதற்கு இவர்கள் முன் வருவார்கள். ஏனென்றால் முழுமையாக இனவாத செயல்பாடு. கொல்லப்பட்ட மக்களுக்கும் நீதி இல்லை, வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கும் நீதி இல்லை. இந்த நாட்டிலே நிலைமை அதுதான்.
நாங்களும் பல நாடுகளுக்கெல்லாம் போய் பேசியிருக்கோம். அவங்க முதலீடு செய்யறதுக்கு தயாரா தான் இருக்காங்க. ஆனா அவங்க யோசிக்கிற விஷயம் என்ன தெரியுமா? சொந்த நாட்டு மக்களுக்கே அநீதி இழைத்து அவங்கள வந்து அழிச்சு அவங்கள நாசமாக்கின இவங்களுக்கு எப்படி பண்ணலான்னு யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
இந்த நாட்டிலே இவ்வாறாக தமிழ் மக்களுக்கும் தமிழ் மக்கள் மீது வன்முறையை மேற்கொண்டு வன்முறையை பாய்ச்சி நீங்கள் இந்த நாட்டிலே சந்தோஷப்படுவீர்களா இருந்தால் உங்களை IMF ஒப்பந்தமும் காப்பாற்ற முடியாது, சர்வதேசத்திலிருந்து முதலீடுகளும் வராது. இந்த நாட்டிலே நாங்களும் பல இடங்களிலே போய் பேசியிருக்கிறோம். இந்த நாட்டிலே பல பல நாடுகளுக்கு நாங்கள் சென்று பேசியிருக்கிறோம். பல நாடுகளுடைய அமைச்சர்கள், பல நாடுகளுடைய முதலீடு செய்கிறவருடைய நாங்கள் பேசியிருக்கிறோம். இந்த நாட்டிலே முதலீடு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் முதலீடு செய்வதற்கு முன்பாக அவர்கள் பார்க்கும் விடயம், இந்த நாட்டிலே பிறந்து இந்த நாட்டிலே வளர்ந்து இந்த நாட்டிலே பிரஜைகளாக இருக்கும் ஒரு இனத்தையே இவ்வாறு அடக்கி, ஒரு இனத்துக்கே இந்த நாட்டினுடைய குடிகளுக்கே இவ்வாறாக அநீதி செய்யும் ஒரு நாட்டிலே இருக்கிற இந்த அரசாங்கங்கள் அவ்வாறாக முதலீடு செய்கிறவர்கள் வந்தால் அவர்கள் மீது எவ்வாறாக அதாவது நாட்டு மக்களுக்கே, நாட்டு சொந்த சகோதர மக்களுக்கே வன்முறையிலே ஈடுபட்டவர்கள் எவ்வாறான மக்களாக இருப்பார்கள்? இந்த மக்களை அரசாங்க, இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் எவ்வாறாக இருக்கும் என்ற சந்தேகம் அவங்களுடைய மனதில் இருக்கின்றது.
இந்த நாட்டுக்குள்ள முதலீடு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா தமிழ் மக்களினுடைய பிரச்சனையை தீர்த்தா மட்டும்தான் அது வரும், அப்படி இல்லைன்னா அது வரைக்குமே வராது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
நீங்கள் தீர்க்கிறதா இருந்தால் தமிழ் மக்களுடைய இன பிரச்சனைக்கு ஒரு தீர்வை முன்வைத்தால் மட்டுமே தான் இந்த நாட்டுக்குள்ளே முதலீடுகள் வரும். இந்த நாட்டுக்குள்ளே இன்று சிலர் நினைக்கலாம், நாங்கள் வந்து
Honorable member, you have 2 more minutes.
பாரிய முதலீடுகளை கொண்டு வந்தா மட்டும்தான் நம்ம நாட்டுக்குள்ள அந்த நாட்டினுடைய 52 பில்லியன் USD வந்து கடனாக இருக்கக்கூடிய அந்த காசை வந்து கட்ட முடியும். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தெல்லாம் வந்து கட்ட முடியாது, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல அப்படின்னும். அப்படி செய்யணும்னா அந்த நாட்டுல உள்ள மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு சம உரிமை நீங்க கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து கண்டிப்பா வந்து அதெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. இன்னும் பல விஷயங்களை பேசியிருந்தாரு.
கடன் மறுசீரமைப்புக்கு பிறகு இந்த நாட்டுக்குள்ளே இந்த இருக்கிற நாங்கள் எங்களுடைய சிறிதாக குருவி கூடு கட்டுறது போல சேமித்து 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 இந்த நாடு பட்டிருக்கும் 52 பில்லியன் டாலர் கடனை கட்ட முடியாது. இந்த நாட்டிலே கடனை கட்டுறதாக இருந்தால் பாரிய முதலீடுகள் இந்த நாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். இந்த நாட்டுக்குள்ளே பாரிய முதலீடுகள் கொண்டு வந்தால் மட்டுமே இந்த நாட்டை ஒரு சிறந்த நிலை கொண்டு போக முடியும். ஆனால் அவ்வாறு செய்வதாக இருந்தால் இந்த நாட்டிலே இருக்கும் மக்களுக்கு, இந்த நாட்டிலே வாழும் மக்களுக்கு, இந்த நாட்டிலே இருக்கும் எங்களுக்கு, அனைத்து மக்களுக்கு ஒரு சம உரிமை இல்லாவிட்டால் இந்த நாட்டுக்குள் முதலீடும் வராது, இந்த நாட்டுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் வராது. இது சாபம், இந்த நாடு மீது சாபம். 15 வருடங்களுக்கு முதல் மட்டும் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட சாபம். அந்த மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இன்று ஆபீஸ் ஆஃப் மிஸ்ஸிங் பர்சன்ஸ் காணாம ஆக்கப்பட்ட அலுவலகத்துக்கு 5 கணக்கில்ல 5 சம்பவங்களை கொடுத்து இந்த 5 சம்பவங்களுக்கு என்ன நடந்தது, இவருக்கு என்ன நடந்தது என்று கேட்டிருக்கிறோம். நாங்கள் கேட்கவில்லை, அதாவது அந்த அந்த குடும்பத்தினருடைய சார்பில் கேட்டிருக்கிறார்கள். இசைப்பிரியாவுக்கு என்ன நடந்தது தெளிவாக இருக்கின்றது. இதிலே இசைப்பிரியாவுக்கு என்ன நடந்தது எப்படி கேட்டிருக்கிறார்கள். பாலச்சந்திரனுக்கு எப்படி என்ன நடந்தது, லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள், 10,000 மக்கள் காணாமல் போனார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஐந்து சம்பவங்களை பற்றி நீங்கள் விளக்கம் தாருங்கள். ஒரு 5 சம்பவத்துக்கே விளக்கம் தர முடியாது என்றால் முழுமையாக உண்மைகளை மூடி மறைக்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம்.
அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களினுடைய ஓட்டு இல்லாம எதுவுமே பண்ண முடியாது, தமிழ் மக்கள் மனசு வச்சாதான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்காக தான் வந்து சில அரசியல்வாதிகளை விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், இந்த சாபத்தை நீங்க தீர்க்கும் வரைக்குமே எதுவுமே நம்ம நாட்டுக்கு நடக்காது அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயம் பேசியிருப்பார். நான் அதை விளங்கப்படுத்தலை.
உண்மைகளை மூடி மறைக்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம். இவ்வாறான ஒரு பின்னணியிலே தான் இன்று ஒரு ஜனாதிபதி தேர்தல் இந்த நாட்டிலே வரப்போகின்றது. இந்த நாட்டிலே ஒரு இந்த ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் பொழுது இந்த நாட்டிலே இந்த தமிழ் மக்களுடைய வாக்கால் தான் இம்முறை ஜனாதிபதி முடிவெடுக்க யார் என்றதை முடிவெடுக்கப்படும் என்றதை நீங்கள் மனதில் வைத்திருக்க வேண்டும். அது எல்லா வேட்பாளருக்கும் தெரியும். அதனால் தான் சில வேட்பாளர்கள் சில சில நான் ஆரம்பத்தில் சொன்னது போல சில அரசியல்வாதிகளை விலை கொடுத்து வாங்குவது, சில அரசியல்வாதிகளுக்கு ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜியை கொடுத்து.
Honorable member, Wind up.
Winding up. இவ்வாறான செயல்பாடுகளின் ஊடாக நீங்கள் வாக்களை பிரித்து விடுங்கள் என்று சில தந்திரங்களை வழங்குகிறார்கள். ஆனால் எது எவ்வாறு இருந்தாலும் இம்முறை தமிழ் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இம்முறை தமிழ் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். நீங்கள் கூட்டாக சேர்த்துக் கொண்டிருக்கும் கொலைக்கார பாவிகள், ஈஸ்டர் குண்டுவெடிப்பிலே நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களை கூட மடியிலே வைத்துக் கொண்டு இம்முறை தமிழ் மக்களுடைய வாக்களை நீங்கள் பெற முடியும் என்று யாரும் நினைப்பீங்களா இருந்தால் அது ஒரு பகல் கனவாகவே மட்டும் இருக்கும். ஆனால் இந்த நாட்டில் இருக்கும் தமிழ் மக்களுக்கு நாங்கள் மனம் தளர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்டிலே எங்களுக்கு எவ்வாறு தான் அநீதி நடந்தாலும், என்ன அநீதி அரசாங்கம் செய்தாலும், நாங்கள் இந்த நாட்டிலே ஒரு சம அந்தஸ்துடன் வாழும் வரைக்கும் எங்களுடைய அரசியல் உரிமைக்கான இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம் என்ற செய்தியை இந்த முக்கியமான விவாதத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி.
இவர் பேசிட்டு முடிச்சதோட நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த பண்டார அவர்கள் வந்திருந்தாரு. அவர் வந்து என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தாக்கா,
වෙනවා රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා පිළිබඳව. ඇත්තෙන්ම ඔබතුමා තරුණයෙක් හැටියට, තරුණ දේශපාලඥයෙක් හැටියට, අපේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂෙත් කටයුතු කරපු කෙනෙක් හැටියට ඔබතුමාගේ කතාව අන්ත ජාතිවාදී. එහෙම කතා කරන්න එපා ගරු මන්ත්‍රීතුමා. මං අපේ ජාතිය නාමයෙන් ඉල්ලා සිටින්නේ ඔබතුමාලා වගේ සමහර අය අවස්ථාවාදී දේශපාලනය කරන අය කරපු දේවල් වල ප්‍රතිඵල හැටියට තමයි අහිංසක ළමයි සයනයිඩ් කරලා බෙල්ල එල්ලගෙන T56.
சாணக்கியன் அவர்களே, நீங்க ஒரு நல்ல இளம் அரசியல்வாதி. ஆனா நீங்க வந்து ஒரு இனவாதத்தை தூண்டுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க இப்படி பேசுறதுனாலதான் அப்பாவி இந்த மாதிரி நீங்க இப்படி வந்து பேசுற மாதிரி பேசின மாதிரி இதுக்கு முன்பாக சிலவர்கள் பேசினதுனாலதான் அப்பாவி இளைஞர்கள் அன்னைக்கு சைனைடை சாப்பிட்டு வந்து இறந்து போனாங்க. சோ நீங்க சந்தர்ப்பவாதமா வந்து பேசாதீங்க, சந்தர்ப்பவாதி மாதிரி நீங்க நடந்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சாந்த பண்டார வந்து பேசினாரு.
මොකද මේ රටේ අවුරුදු 30ක් තිස්සේ අද මේ ණයබර ගැන කතා කරනවා. මේ ණයබරෙන් විශාල ණයක් වෙන්න හේතු සාධක වුණේ මොකද්ද? මේ රටේ අවුරුදු 30ක් තිස්සේ තිබ්බ LTTE බෙදුම්වාදී ත්‍රස්තවාදයත් එක්ක පොරබදලා අපේ රටේ දේපල අහිමි වෙලා මහ බැංකුවටත් බෝම්බ ගහලා ඒ කරපු අති විනාශකාරී දේවල් වලට වන්දි ගෙවන්න සිද්ධ වෙලා තියෙන මේ රටේ සමස්ත ජනතාවට. ඒවා පියව ගන්න, ඒවා හදන්න, ඒවා නැවත ගොඩනගන්න තමයි ණය ගන්න සිද්ධ වුණේ විශාල වශයෙන්. ඒ වගේම ඒවා මැඩපවත්වන්න අවශ්‍ය ආයුධ ගේන්න, ඒ සියලු දේවල් කරන්න අති විශාල වශයෙන් ණය ගන්න සිද්ධ වුණා. අද ඔබතුමා නියෝජනය කරන මඩකලපුව දිස්ත්‍රික්කය විතරක් පාලම් කොච්චර හදලා තියෙනවද? ඒ ජනතාවගේ යටිතල පහසුකම් කොච්චර දියුණු කරලා තියෙනවද? ත්‍රස්තවාදී මේ යුද්ධයෙන් පස්සේ 2009න් පස්සේ මොනතරම් සංවර්ධනයක් උතුරු නැගෙනහිර ප්‍රදේශවල කරලා තිබෙනවද? අද එතුමා ඉඩම් පිළිබඳව කතා කරනවා. <clears throat> ගරු ජනාධිපතිතුමා ඒ ඉඩම් වල අයිතිය දෙන්න උරුමේ වැඩසටහන ක්‍රියාත්මක කරද්දී ඇත්තෙන්ම උරුමේ වැඩසටහනේ වැඩිම ප්‍රතිලාභයක් යන්නේ උතුරු නැගෙනහිර ජනතාවට. මේවා ඒ අයට බලාගෙන ඉන්න බෑ.
சாணக்கியன் அவர்களே, நீங்க தமிழினத்தை சேர்ந்தவர் தான். ஆனா உங்களை விட நாங்க வந்து தமிழினம் மேல வந்து ரொம்ப மதிப்பு வச்சிருக்கோம், ரொம்ப இறக்கம் வச்சிருக்கோம். நீங்க கண்டியில வந்து ஒரு சிங்கள பாடசாலையில படிச்சுட்டு மட்டக்களப்புல போய் வந்து நீங்க வந்து எலெக்ஷன் கேட்டு நீங்க வந்து அங்க உள்ள ஓட்டெல்லாம் எடுத்துட்டு நீங்க இப்படி இந்த மாதிரி வந்து பேசக்கூடாது. இதை நீங்க பேசுறதுனால பல தமிழ் மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்கன்னு சாந்த பண்டார சொல்ல,
වඩා ඔබතුමා දමිළ ජාතිකයෙක් වුණත් ඔබතුමාට වඩා අපි දමිළ ජනතාවට ආදරෙයි. ඔබතුමා ඉගෙන ගත්තේ නුවර පාසලක. සිංහල ළමයි ඇවිල්ලා ටොකු යන්නද? කන මිරිකුවද? දන ගැස්සෙව්වද? නුවර පාසලක ඉගෙනගෙන ගිහිල්ලා මඩකලපුවෙන් ඡන්ද ඉල්ලලා දැන් සම්පූර්ණම මේ දමිළ ජනතාවගේ ප්‍රශ්න කියලා ජාතිවාදය වපුරනවා. එහෙම
திடீர்னு எந்திரிச்சு போன சாணக்கியன் அவர்கள் இடைக்குள்ள வந்து, எங்க பாருங்க, நீங்க பேசுற மாதிரிலாம் நான் பேசல, எனக்கு ஓட் போட்ட தமிழ் மக்களுக்காக தான் நான் பேசுறேன், சந்தர்ப்பவாதத்தை பத்தி நீங்க பேசாதீங்க, உங்களுக்கெல்லாம் அதை பத்தி தெரியாதுன்ற வாக்குல அவர் அடிச்சு விட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் நிக்கல, அவர் பாட்டுக்கு போயிட்டாரு.
පෙන්වා දෙන්න පුළුවන්.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ඇවිල්ලා ඉවරලා මම ඇවිල්ලා මේ රටේ දෙමළ ජනතාව මට ඡන්ද දීපු ජනතාවගේ ප්‍රශ්න කිව්වේ. අවස්ථාවාදී වීම පිළිබඳව ඔබතුමා කතා කරන්න එපා. ඔබතුමා මොන පක්ෂෙන් ඉඳලා මොන පක්ෂෙන් ඉන්නේ කියලාත් අපි දන්නේ නැහැ.
බොහොම ස්තුතියි.
අවස්ථාවාදී ගැන ඔබ කතා කරන්න එපා.
සාන්ත බණ්ඩාර මන්ත්‍රීතුමා.
நீங்க இப்படி பேசுறதுனால தமிழ் மக்களுக்குள்ளேயும் சிங்கள மக்களுக்குள்ளேயும் பெரிய குரோதங்கள் வந்து ஏற்படும். இன்னைக்கு உரிமை அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக அதிகமாக வந்து அவங்களுக்கு கிடைக்கிற சலுகை கிடைக்கிறது வந்து தமிழ் மக்களுக்கு தான், அது வடக்கு மக்களுக்கு தான். ஜனாதிபதி அவர்கள் வந்து காணி உறுதி பத்திரங்கள் எல்லாம் வந்து இந்த உரிமை அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் கொடுத்திருக்காரு. அப்ப நீங்க இப்படி பேசுவதன் மூலமாக சர்வதேச அளவிலும் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் தான் வந்து ஏற்படும். இப்படி பேசாதீங்க, உங்களை விட நாங்க வந்து அக்கறை கொண்டவங்கிற மாதிரி சாந்த பண்டார் அவர்கள் பேசியிருந்தாங்க.
බැරි නිසා අද ගරු ජනාධිපතිතුමත් එක්ක මේ ප්‍රදේශයේ ජනතාවගේ ප්‍රසාදයක් ගොඩනැගිලා තියෙන නිසා ඒ ප්‍රසාදය නැති කිරීම සඳහා මෙතන ඇවිල්ලා මේ ජාතිවාදීව කතා කරනවා. මම විශේෂයෙන්ම කනගාටු වෙනවා. මොකද තරුණයෙක් හැටියට මේ වගේ සභාවක ඒ අය ජාත්‍යන්තරයට අපේ රටේ ලොකු ප්‍රශ්නයක් තියෙනවා කියලා පෙන්වන්න, ඒ වගේම දමිළ ජනතාව තුළ වෛරයක් ඇති කරන්න එවැනි අදහස් ප්‍රකාශ කිරීම අපි තරයේ හෙලා දකින්නයි කියන එක මේ වෙලාවේ මතක් කරන්න.
இதான் நடந்திருக்கு. என்னன்னா, இப்படி வந்து சில நேரங்கள்ல இப்படித்தான் பாராளுமன்றத்துல பேசும்பொழுது சில வாக்குவாதங்கள் ஏற்படும். முஷாரப் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசினதை மாத்திரம் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.